முடிச்சுட்டாங்க, எல்லா எவிடன்சஸையும் எடுத்துட்டாங்க. அஸ்ரா கார்கு தலைமையிலான அந்த எஸ்ஐடி எல்லாத்தையும் கொண்டாந்துரும். உட்கார வச்சு விசாரிச்சாங்கன்னா ஒரே நாள் மறுநாள் தெரிஞ்சு போயிடும்.
கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அப்படின்னு.
இந்த கூட்டணியால திமுக கூட்டணியை ஜெயிக்க முடியாது. என்ன விஜய் வரட்டும் பெறட்டும், விஜய் என்னதான் பல்ட்டி அடிச்சு இருந்தாலும் அவர் ஒட்டு மொத்தம் இவங்களுக்கு என்னன்னா ஜெயிக்கிறதுக்கான ஒரு சூத்திரம் கிடைச்சிருச்சு. இந்த பார் நமக்குன்னு ஒருத்தன் கிடைச்சான் அமுகவனை அப்படின்னு சொல்லிட்டு அமுக போறாங்க. முடிஞ்சிருச்செல்லாம் தான் வந்துட்டார்ல விஜய் இந்தாண்ட. அப்புறம் என்ன இருக்குது பேசுறதுக்கு? நேரா எலெக்ஷனை வைக்க வேண்டியதுதான். இங்கதான் விஜய் மாட்டேன். நான் மறுபடியும் சொல்றேன், விஜய் எங்க போய் நிப்பாருன்றதையும் நான் சொல்றேன். இதுதான் அவருடைய கிறிஸ்துமஸ் செய்தியா இருக்கும். பன்னீர்செல்வம் யாரு? அவர் அவன் பிள்ளைய பார்க்கவே வந்ததில்லை. அந்த ஆளு காசு இல்லாத பன்னீர்செல்வத்துக்காக ஒரு வழக்கறிஞர் வந்துட்டு டெல்லி அளவில் போயிட்டு வாதாடுறாருன்னா எப்படி? யார் ஏற்பாடு?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், எழுத்தாளர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கரூர் துயர சம்பவம் நடந்து அதில் இப்போ எஸ்ஐடி விசாரணை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் போட்டிருந்தாங்க. இப்போ அதுக்கு எதிராக மேல்முறையீடு தவெக தரப்புல உச்சநீதிமன்றம் போனாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் சில கேள்விகள் அரசாங்கம் தரப்பும் கேட்டிருக்கு. அவங்க அஃபிடவிட் தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க. இன்னொரு புறம் சில கேள்விகளும் முன்வைக்கப்பட்டிருக்கு அரசாங்கத்தின் மீது. ஏன் நீங்க வந்து போஸ்ட்மார்ட்டத்தை வந்து இரவிலேயே பண்ணீங்க அப்படின்லாம் கேட்டாங்க. அதுக்கான பதிலும் கொடுக்கப்பட்டிருக்கு. இருப்பினும் இதுல சிபிஐ விசாரணை வேணும், உச்சநீதிமன்றம் தலைமையில ஒரு இண்டிபெண்ட் பாடி நீங்க வந்து அமைச்சுத்தாங்க, அது விசாரணை பண்ணட்டும் அப்படின்னு கேட்குறாங்க தவெக. இது எப்படி நம்ம பார்க்கிறது?
இதே தவெக தான் ஒரு நேரத்தில் சிபிஐ விசாரணைக்கு ஏன் போய் பதுங்குறீங்க அப்படின்னுச்சு. ஒரு ஸ்பெஷல் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கணும் அப்படின்னு சொல்லிச்சு அஜித் விடயத்தில். ரைட்டா? இப்போ அப்படியே பல்ட்டி அடிக்கிறாங்க. இது என்ன அப்படின்னம்னா காரண பல்ட்டி. வட சென்னையில் ஒரு பழமொழி உண்டு, குரங்கு கெழுவி ஆச்சுனாலும் குரங்கு கெழுவி ஆனாலும் பல்ட்டி அடிக்க மறக்காதுன்னுவாங்க. அதான் இது. இதை சொல்றாரு அப்படின்னம்னா விஜய் ஏதோ தமிழ்நாடு போலீஸு அது வந்துட்டு அப்படி இருக்காது, பார்ஷியலா இருக்கும். அதுவே வந்துட்டு டெல்லி போலீஸா இருந்ததுன்னா, சிபிஐயா இருந்ததுன்னா, உச்சநீதிமன்றம் அமைச்சதுனா இருந்ததுன்னா அது சரியா இருக்கும் அப்படின்றதுனால கிடையாது. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறைக்கு அங்க நடந்த விஷயங்களுடைய டீட்டெயில் எல்லாம் வந்துடுச்சு. ரைட்டுங்களா? பிடிச்சிட்டாங்க, எல்லா எவிடன்சஸையும் எடுத்துட்டாங்க. உங்களுடைய பேருந்தையும் பறிமுதல் பண்ண போறாங்க. அதை பறிமுதல் பண்ண உடனே அதில் 8K camera வச்சிருக்கிறீங்கல்ல, அதில் பதிவான விடயங்கள் எல்லாமும் இருக்குது. அங்கே கிரக்ஸ் ஆஃப் the matter என்ன அப்படின்னம்னா, அங்கே ரொம்ப முக்கியமானது என்னன்னா, சடனாக அவ்வளோ கூட்டம் ஏறிச்சா எப்படி? இயல்பா அதிகமாகிறத விட இவர் வரும்போது வேற அந்த கூட்டத்தை அழைச்சிட்டு வந்தாரு. அந்த கூட்டம் சேர்ந்ததா சேர்க்கப்பட்டதா?
ஏன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் படிச்சு காட்டியிருக்கிறேன். 4 மணி வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லை, 5 மணிக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு கூட்டம் சேர்ந்துருக்குது. ஆனா விஜய் வண்டி வரும்போது தான் இன்னும் பல்லாயிரக்கணக்கில் சேர்ந்து அந்த இடத்துல இருந்த மக்களுடைய பலம் வந்துட்டு எண்ணிக்கை வந்துட்டு 2 மடங்கு ஆயிருக்கு. இது அங்க இருந்த ரிப்போர்ட்டர்ஸ் சொன்னது. இந்த 2 மடங்கு ஜனம் அப்படியே சும்மா இப்படி ஸ்வேயிங்னுவாங்களே அந்த மாதிரி யார் யார் கண்ட்ரோல் இல்லை, அப்படி அழுத்தினா அப்படி பெரிய மாசு. எதற்காக கூட்டப்பட்டது? நிறைய ட்ரோன் எல்லாம் வச்சு எடுத்திருக்கிறாங்க. எதற்காக கூட்டப்பட்டது? அப்ப இவங்களுக்கு வந்துட்டு ஒரிஜினலாவே மக்கள் கூட்டின ஒரு ஷாட்டு இவங்களுக்கு வந்து ஜனநாயகன் படத்துக்கு தேவை. அப்படி ஜனநாயகன் வர்றாரு அப்படின்னு உடனே அந்த மக்கள் அப்படியே திரள்றாங்க, அப்படியே ஜனம் இந்தாண்டி அந்தாண்டி இதை ஒண்ணு அப்படின்றத காட்டுறதுக்கான ஒரு மேடப் தான் இது. வந்து ஒரு ஏற்பாடு தான் அந்த இடத்துல நடந்திருக்குது. வேற எந்த இடத்துல ஏற்படாது. ஏன் கரூர்ல ஏற்பட்டுச்சுன்னு விஜய் கேட்கிறாரு இல்லையா? வேற எந்த இடத்துல ஏற்படாது, ஏன் இங்க ஏற்பட்டுச்சு மிஸ்டர் விஜய்? அதை நீங்க சொல்லுங்க. எல்லா இடத்துக்கும் நீங்க போறீங்க, ஆனா எல்லா ரிப்போர்ட்டிங் என்ன சொல்லிடுறது, கரூர்ல இருந்துட்டு கரூர் வந்துட்டு ஈரோட்ல இருந்து வந்திருக்கிறாங்க, சேலத்துல இருந்து வந்திருக்கிறாங்க, கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு வந்தாங்களே, வந்தாங்களா வரவழைக்கப்பட்டார்களா?
தவெகவும் உண்மையான, நேர்மையான, வெளிப்படைத்தன்மையான ஒரு விசாரணை தேவைப்படுது. அதுக்காக உச்சநீதிமன்றம் போயிருக்கோம்.
நான் தான் வெளிப்படையான விசாரணை தேவை அப்படின்னம்னா உனக்கு என்னன்னா நீங்க கொடுக்கக்கூடிய பதில்ல தான் இருக்குதே ஒழிய அங்க நடந்த விடயத்தை நீங்க மறைக்க முடியாது. நடந்த விடயத்தை மறைக்க முடியாது. யார் பண்ணாலும் சரி, இன்வெஸ்டிகேட் பண்ணாலும் சரி, எல்லாம் ஐபிஎஸ் தானே. அஸ்ரா கார்க்குக்கு பதிலாக வேற ஒருத்தர் வரப்போறாரு. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய இன்ஃபுளுயன்ஸ் வரக்கூடியவர் என்ன பண்ணுவாருன்றது தமிழக அரசு விடயத்துல தெரியும். தெரியுமா தெரியாதா? அப்போ அஸ்ரா கார்க்கு தலைமையிலான 2 பேர் கொண்ட குழு, நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட அந்த குழுவை நீங்க புறக்கணிக்கிறது எதுக்கு? நீங்க போயிட்டு அங்க சிபிஐ இன்டர்வியூ சிபிஐனோட இன்வெஸ்டிகேஷனை கேட்கிற, நல்லா கவனிங்க. தவெக எது கேட்டதுன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய இதுல ஒரு புதிய அணி கேட்கறாங்க. இதுக்கு தான் காரணம். ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு இவங்க மேல கான்பிடன்ஸ் இருக்குது. அது வந்துட்டு ரொம்ப எந்த விதமான இம்பார்ஷியல் என்கொயரிக்காக தான் கேட்கறாங்க. அப்படின்னம்னா உங்க ஆட்கள்லாம் ஏன் போயிட்டு ஓடி ஒளியிறாங்க? புஸ்ஸி ஆனந்த் போயிட்டு ஒளியிறாரு, நிர்மல் போயிட்டு குமார் வெளியே ஓடிறாரு, அவரு இன்னொருத்தர் போயிட்டு ஓடி ஒளியிறாரு. ஏன் ஒளியணும்?
ஏன் ஒளியணும் அப்படின்னம்னா, இந்த உண்மையை வந்துட்டு எஸ்ஐடி வெளியில கொண்டாந்துரும், போலீஸ் வெளில கொண்டாந்துரும். உட்கார வச்சு விசாரிச்சாங்கன்னா ஒரே நாள் மறுநாள் தெரிஞ்சு போயிடும்.
இழப்பு எங்களுக்கு தான், அந்த வலி எங்களுக்கு தான், அந்த வலியில துக்கத்துல இருக்கிறோம் நாங்க.
அந்த கதையெல்லாம் அப்புறம். உங்களுக்கு வலிக்குதா? நீங்க வலிக்கிறதுன்னா என்ன பண்ணணும்? உங்களுடைய கட்சி, உங்களுடைய தலைவன், அவருக்காக பார்க்க வந்த கூட்டம், சேர்க்கப்பட்ட கூட்டம் அல்ல, சேர்ந்த கூட்டம், இப்படிலாம் நீங்க சொல்லக்கூடியவங்க உங்களுக்காக வந்த கூட்டம் தானே. செத்தவங்க யாராவது விஜய் மேல குற்றம் சொன்னாங்க? அப்புறம் ஏன் அவன் கட்சியினுடைய கொடியை வந்துட்டு அரைக்கம்பத்துல பறக்க விடலை? இயல்பா செய்ய வேண்டியதானே. அப்போ உன்னை சுற்றில் இருக்கிற ஆட்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி அந்த அரசியல் அறிவே கிடையாது இல்லை. இது ஒரு சாதாரணமான விடயம். அரைக்கம்பத்துல பறக்க விடணும். பெரிய வலி யாருக்கு? விஜய்க்கும் வலிக்குது, ஆதவ் அர்ஜுனாக்கும் வலிக்குது, எல்லாரும் வலிக்கிற நீ அங்கெல்லாம் நிக்கணும். இப்போ உங்க குடும்பத்துல ஒரு சம்பவம் நடந்துருது ஐயா, சாரி என் குடும்பத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஒரே வலி அப்படின்னு நான் ஊருக்கு டிக்கெட் எடுத்துட்டு போயிடுவேனா? இல்லை சொல்லுங்களேன். பின்னாடி வரீங்க, ஏன் சார் நீங்க இல்லை இந்த மாதிரி ஒன்று நடந்துச்சு அப்படின்னு. இல்லைப்பா ஒரே வலி தாங்க முடியல நான் போயிட்டேன். நீ நம்புவியா?
இல்ல நாங்க பர்மிஷன் கேட்டோம், பர்மிஷன் காவல்துறை கொடுக்கலன்னு உச்சநீதிமன்றத்திலே போய் சொல்றாங்க.
ஏ அதாங்க ஐயா, பர்மிஷன் நீங்க போலீஸ் கிட்ட கேட்டு போலீஸ் சொன்னதை தான் செஞ்சீங்களா? போலீஸ் சொன்னதான் செஞ்சீங்களா? இல்ல நீங்க கொடுத்த டைம் படி தான் நீங்க நின்னீங்களா? நீ கரூரை விடு, அதுக்கு முன்னாடி நாமக்கல்ல எத்தனை மணிக்கு பேசுறேன்னு சொன்னேன், எத்தனை மணிக்கு வந்த? 8:45க்கு டைமிங் வாங்கிட்டு 2:45க்கு பேசுறீங்க நீங்க. 6 மணி நேரம் தாமதம். அதுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி அவன் வந்துட்டான். யாரு? 6 மணில இருந்து கூட்டம் சேர ஆரம்பிச்சிருச்சு. ஏன் வஞ்சிக்கிறீங்க? தமிழக அரசு சொல்லிச்சா? போலீஸ் சொல்லிச்சா? சார் 8:45 நீங்க எப்ப வேணாலும் வாங்க சார் அப்படி தமிழக அரசு ஏதாவது சொல்லிச்சா? போலீஸ் சொல்லிச்சா? போலீஸுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ். ஒரு காவல் அதிகாரிக்கு ஒரு அசம்பாவிதம் நடந்ததுன்னா அவனுக்கு ரிமார்க் ஆகும், அவங்க பதறுவாங்க. நீங்க பதறல, உங்களை அங்கேருந்து ஜங்ஷன்ல இருந்து இந்த அளவு கூட்டு இருந்தது காவல்துறைக்கு நன்றி, thanks அப்படிலாம் சொல்றீங்களே. ஒரு இடத்துல உங்களை நல்லபடியா வழி நடத்துவாங்க, இன்னொரு இடத்துல தப்பா வழி நடத்துவாங்களா? எப்படி உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய செயலுக்கும் எவ்வளவு பெரிய முரண் இருக்குது பாருங்க விஜய். இதெல்லாம் ஏன் தெரியுமா நடக்குது? நீங்க செஞ்ச ஒரு காரியத்தை நீங்க மறைக்க பாருங்க. அந்த இடத்துல தான் நான் வரேன். நீங்க அங்க ஏதோ ஒரு ஏற்பாட்டுல நீங்க வந்துட்டு எவ்வளோத்தையும் பண்ணியிருக்கிறீங்க, உங்க கட்சியினரை பயன்படுத்தி பண்ணியிருக்கீங்க. இது இயல்பா நடந்துச்சுன்னா நீங்க எல்லாம் அப்ஸ்காண்ட் ஆக வேண்டிய அவசியமே இல்லை.
எல்லாம் நேராக போயிட்டு அங்கேயே இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது போலீஸுக்கு கட்டாயத்துலையும் கட்டாயங்க. ஏன்னா நீங்கள் ஒரு நடிகர். அப்படியே அந்த கரூர் ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கான பாதுகாப்பு கொடுத்து நீங்கள் ஒரு 2 மணி நேரம் இருந்துருக்கீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு எதிரான இந்த அரசியலே கிடையாது இல்லையா?
ம். ஆமா.
இதை கூட யோசிக்க முடியாது. நீங்கள் ஓடி ஒளியறீங்கன்னா என்ன அர்த்தம்னு கேட்குறேன்.
வெளியில தான்
அதைத்தான் நான் சொன்னேன். இவ்வளவும் இருக்கு, இதெல்லாம் யோசிக்காத நீங்க ஓடி மெட்ராஸுக்கு ஓடி போனது காரணம் குற்ற உணர்ச்சி அப்படின்னு, கில்ட்டி கான்சியன்ஸ். அதான். இல்லாட்டி நீங்க அதை செஞ்சிருக்க மாட்டீங்க. சரி, வந்த நீங்க துக்கம் அறிவிக்கிறது எதுவுமே கிடையாது, அப்படியே போயிட்டு பதுங்கிட்டீங்க. அப்புறம் லூசா ஒரு சொக்கா போட்டுட்டு வந்துட்டு முதல்வர் அவர்களே, ஏங்க இது சிவாஜி பிறந்த மண்ணுங்க, அது சிவாஜி தான் செத்து போனாரு, நடிப்புமா செத்து போச்சு. கேக்குறேன், நடிக்கிறிய இங்க வந்து செய்யாதீங்க. இதுதான் அவமதிக்கிறது. அந்த மக்களுக்கு நேரடியாகவோ இல்லை இந்த மாதிரி ஒரு பொது ஊடகத்தின் வழியாகவோ உங்களுக்கு வந்துட்டு ஆறுதல் கூறக்கூடிய, அனுதாபம் தெரிவிக்கக்கூடிய வாய்ப்பை அந்த திருச்சியிலேயே கொடுத்துட்டான் பத்திரிகையாளர். ஐயா சார் 30 பேர் செத்து போயிட்டாங்க சார், ஒன்னு திரும்பி என்ன என்ன பண்ண சொல்றீங்க, நான் என்ன பண்றது சொல்லுங்க, நான் வந்த பாக்குறதுக்கு பரப்புரை பண்ணதான் வந்து இப்படி நிகழ்ந்துருச்சு அப்படின்னு பதறி இருந்தேன் அப்படின்னம்னா முடிஞ்சு போச்சு, உனக்கான பாலிடிக்ஸ் முடிஞ்சு போச்சு, உனக்கான உண்மையா இது. ஆனா அதெல்லாம் எதுவும் இல்லை. ஃப்ளைட்டில் போறேன், அப்போ எக்ஸ் தளத்தில் போடுறாங்க. ஃப்ளைட்டில் போகும்போது எப்படி அதெல்லாம் தொடர்பு கொள்ள முடியும், அதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. அப்போதான் இதயம் நொறுங்க ஆரம்பிக்குது. கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க விஜய். அந்த டைம்ல இருக்கக்கூடிய பெரிய ஆபத்து என்னன்னா, காலம் காட்டுற ஆபத்து என்னன்னா, அதில் தான் எல்லாமே வரிசை கிராமத்தில் வரும். புரியுதுங்களா? ஈழத்தில் நடந்த படுகொலையை பற்றி நான் புத்தகம் எழுதினேன். ஈழம் அமைன்ற புத்தகத்தில் ஈழம் அமையும் விடுதலை போராட்டத்தை முன்னெடுப்பவர்களுக்கான வழிகாட்டி அதை போட்டாங்க அவங்க. காலம் காட்டிய உண்மைகளின் அடிப்படையில் கா ayyanathan அப்படிதான் எழுதி. ஏன் அப்படின்னம்னா, சம்பவத்தில் யார் வேணாலும் செஞ்சுட்டு போகலாம், இருந்துட்டு போகலாம். ஆனால் எல்லாம் வந்துட்டு ஒரு பெட்டகம் மாதிரி காலம் காப்பாற்றும். எந்த நேரத்தில் எது நடந்தது அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துட்டான் எல்லாருமே. அதுவும் பத்திரிகையாளர் இருக்காங்களே, விஜய் நான் சொல்றேன், ரொம்ப ஆபத்தானவன்க.
உங்களை தான் கவர் பண்ணுவாங்க. ஆனா அதோட சேர்ந்து உங்களுடைய குசும்பெல்லாமும் ரெக்கார்ட் ஆகும். கேமராவுக்கு என்ன திருப்பி வச்சிருவோம், அவ்வளோதான். ரெக்கார்ட் ஆகி ஓடிக்கிட்டே இருக்கும். எல்லாரும் உங்க முகத்தை பார்க்குறோம், அதோட பார்த்துட்டு போயிடுவான். அதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு பார்க்குறது தான் எடிட்டர் அப்படி பார்ப்போம். ஏய் அது கொஞ்சம் பெருசாகுடா அப்படின்னு. எல்லாம் ஒரே நேரம் தான். இங்கே மாட்டிக்கிட்டீங்களா?
இப்போ உச்சநீதிமன்றம் வந்து ஸ்டே கொடுக்கல, இந்த எஸ்ஐடி விசாரணைக்கு ஸ்டே கொடுக்கல, இன்னும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்கு, இன்னும் விசாரணை போயிட்டு தான் இருக்கு. அப்போ இந்த மாத்தி மாத்தி பேசுறது இருக்குல்ல, குறிப்பாக வந்து இங்க சமூக வலைதளங்கள்ல வெளியில பொது வெளியில எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்க, ஏதோ நடந்திருக்கு, சதி நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. ஆனால் நீதிமன்றத்துக்கு போனா it's accident அப்படின்னு தவெகவினுடைய வழக்கறிஞரே சொல்றாரு, அது ஒரு விபத்து அப்படின்னு. அப்போ இது மக்கள் கிட்ட இதை போய் சேருமா சேராதா, மக்கள் இதை வந்து பாக்குறாங்களா இல்லையான்னு பெரிய கேள்வி இருக்குல்ல.
விபத்து தானே. விபத்தின் மீது வழக்கு உத்தரவுனால காவல்துறை ஏன் பதில் சொல்லாத உங்க ஆட்கள்லாம் ஓடி ஒளிஞ்சாங்க? விபத்து தானே ஐயா, உங்களுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை. அதுக்கு ஏன் விபத்துன்னு சொல்லக்கூடிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படுது? நீதிமன்றத்தை இப்போ அவ்வளோ பேர் அடர்த்தியா இருக்கிறாங்க. நான் தான் படிச்சு காட்டுறேன், அடர்த்தியா இருக்கிறாங்க. அதுக்கு நடுவில் பஸ்ஸை விட்டுறீங்க. உங்களை பாதுகாப்பாக கொண்டு வந்தது காவல்துறை. அதே காவல்துறை சொல்றது 50 மீட்டர் முன்னாடியே நிறுத்திட்டு இங்க இருந்து பேசுறீங்க, ஒரே கூட்டம் அதிகமா இருக்குது சொன்னுச்சா இல்லையா? அந்த காவல்துறை அதிகாரி அக்கறையோட நடந்துக்கிட்டாரா, இல்ல உன்னை வந்து பார்க்கக்கூடிய கூட்டத்தின் மீது அக்கறையுடைய உன் தலைவர் விஜய் அக்கறையோட நடந்துக்கிட்டாரா? மக்கள் கிட்ட கொடுக்குற அந்த செய்தி இந்திய உச்ச நீதிமன்றத்துக்கும் சொல்றேன். யாரு அக்கறையோட இருந்தாங்க? அக்கறையோட இருக்கிறவன் நேரத்தோட இல்லையா வருவான்? 9 மணி நேரம் 10 மணி நேரம் காக்க வச்சுட்டு வருவானா? 3 மணி நேரத்துக்கு 3 to 10ன்னு போலீஸ் கிட்ட பர்மிஷன் வாங்குறீங்க. 12 மணிக்கு விஜய் பேசுவாருன்ட்டு உன் கட்சிக்காரன் சொல்றான், அங்க அனௌன்ஸ் பண்றான். உங்களுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்துல அது போடுறாங்க. அங்க 8:45க்குன்னு சொல்றீங்க. எங்கேயாவது நீங்க அக்கறை, மக்களுடைய பாதுகாப்பு, அவங்களுடைய இன்னல்கள் பத்தி நீங்க யோசிச்சிருக்கீங்களா விஜய்? அதனாலதான் நீங்க மாட்டிக்கிறீங்க. அப்படியே 16 நாள் துக்கம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பொதுச் செயலர் சொல்றாரு. 16 நாள் துக்கம் கொண்டாடுற நீங்க வந்துட்டு ஏன் ஆயுத பூஜை கொண்டாடுனீங்க? ஏன் ஆயுத பூஜை கொண்டாடுவாங்களா யாராவது? உங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை. நான் ஏன் உங்களை அது பற்றி சொல்றேன்னா, நீங்க உங்களுக்காக உயிர் கொடுத்தவனை காப்பாத்தி அக்கறை செலுத்துறதா ஒரு முன்னோட ஒரு பிரசிடென்ட்டே கிடையாது, பிரசிடென்ட்டே கிடையாது. முதல் மாநாட்டிலே 6 பேர் செத்தான் இல்லை, 5-6 பேர் செத்தான் இல்லை. ஏதாவது விஜய் பண்ணாரு. இந்த மாநாட்டில் ஒரு 3 பேர் செத்தான்ல, வெளியில ஒருத்தன் கம்பத்துல கட்டும் போது அப்புறம் ஒருத்தன் மாநாட்டில், அப்புறம் ஒருத்தன் விபத்துல 3 பேர் செத்தாங்களே, ஏதாவது நீங்க செஞ்சீங்க. ஆனா அந்த திருபுவனம் அஜித்குமாருக்கு செஞ்சீங்க. ஏன்? அரசியல் மைலேஜ்.
ஸ்னோலினுக்கு போறீங்க ஸ்டெர்லைட் விவகாரத்துல, ஏன்? அரசியல் மைலேஜ். அனிதாவுக்கு போறீங்க, ஏன்? அரசியல் மைலேஜ். காரைக்குடிக்கு போறீங்க, அரசியல் மைலேஜ். இது உங்களுக்கு எதிராக திரும்பிச்சு விட்டுட்டு ஓடிடுறீங்க. இவ்வளவுதான் விஷயம்.
இதெல்லாம் நடந்த பிறகும் அதிமுக கூட்டத்துல தவெக கொடி பறக்குது.
விபத்தா போ,
இதை பாத்தீங்களா ஸ்டாலின், கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அப்படின்னு அதிமுக தொண்டர் ஒருத்தர் வந்து தவெக கொடியை பிடிச்சிட்டு நிக்கிற போட்டோலாம் பார்க்க முடிஞ்சுது.
டெஸ்பரேஷன். நான் என்ன சொல்ல வரேன்னா, அதை முதல் நாள் அப்படிதான் நடந்தாங்க. ஒரு அதிமுக தான் முடிச்சாரு. அவரு ஒரு பரிதவிப்பில் இருக்கிறாரு. ஏன்னா அமித்ஷாவுக்கும் தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், இந்த கூட்டணியால திமுக கூட்டணியை ஜெயிக்க முடியாது. என்ன விஜய் வரட்டும் பெறட்டும், என்னை தேய்ச்சி பரண்டாலும் ஒற்றை மண்ணு தாண்டா ஒட்டணும் அங்கே தமிழ்நாட்டில். அந்த மாதிரி விஜய் என்னதான் பல்ட்டி அடிச்சு பறந்தாலும் அவர் உடற ஓட்டு தான் ஓட போகுது. அதை தாண்டி அவர் ஓட போறதில்ல. அதுவும் நம்மளுக்கு பயனளிக்க போறதில்ல. நம்ம தனியாக தான் நின்று சாகணும். அப்போ ஈரோடு நடந்துட்ட உடனே கப்புன்னு அப்படியே பாயிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை அங்கே போயிட்டு பார்த்த எடப்பாடி என்ன சொல்றாரு? விஜய் நேரத்தோட வந்திருக்கணும் சொன்னாரா இல்லையா? மறுநாள் என்ன சொல்றாரு? எல்லாத்துக்கும் காரணம் அரசும் போலீஸும் தான்றாரு. காப்பாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. மேல இது தகவல் வந்துருச்சு, தலைவர் சொல்லிட்டாரு, தலைவர் அமித்ஷா சொல்லிட்டாரு. அகில இந்திய தலைவர் அமித்ஷா சொன்ன உடனே உடனே மாத்தி சொல்றாரு. உடனே அடுத்தபடியா பிஜேபி, அடுத்தபடியா எல்லாருமே போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு வெளியில வந்துட்டு எல்லாத்துக்கும் காரணம் அரசு தான், எல்லாத்துக்கும் காரணம் காவல்துறை தான், அவங்க உரிய பாதுகாப்பு தரல, போதுமான அளவுக்கு போலீஸ் இல்லை அப்படின்னு ஒரே மாதிரி கிளிப்பிள்ளை மாதிரி எல்லாரும் பேசுனாங்க. அதுக்கு ஒரு மாபெரும் தலைவி, மிகப்பெரிய அரசியல் அனுபவம் உள்ளவர் ஹேமா மாலினி தலைமையில் ஒரு குழு வேற வந்துச்சு. வந்து அவங்க வேற வந்துட்டு அப்படியே உருட்டி பெரட்டி இது துண்ணூண்டு இடத்துல கொடுத்தாங்க அப்படின்றாங்க. 4 வழிச்சாலை இது துண்ணூண்டு இடமா அந்த அம்மாவுக்கு. என்ன தவிரம் சொல்றது. இப்படி எல்லாம் பண்ண உடனேயே அவருடைய டெஸ்பாண்டன்சி, இது பாரு இதான் டைம் அமுக்கு விஜய அப்படின்ட்டு ஆளாளு விஜய்க்கு சப்போர்ட்டா பேச ஆரம்பிச்சாங்க. அண்ணாமலை பேசுறாரு, நயினார் நாகேந்திரன் பேசுறாரு, ஹேமா மாலினி பேசுறாங்க, எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, எல்லாம் பேசுறாங்க. விஜயம் பாருங்க, அந்த 3 நாளைக்கு அப்புறம் வந்து சொன்னவர், எனக்காக எனக்கு ஆதரவு தெரிவித்து பேசிய நண்பர்களுக்கெல்லாம், அது வரைக்கும் கொள்கை எதிரி ஜோக்கு அப்படின்னு சொன்னதெல்லாம் மாறி நண்பர்களுக்கெல்லாம் நன்றி அப்படின்றாரு. ஆக இவங்களுடைய டிராமாங்க ஒட்டுமொத்தம் இவங்களுக்கு என்னன்னா ஜெயிக்கிறதுக்கான ஒரு சூத்திரம் கிடைச்சிருச்சு. இந்த பார் நமக்குன்னு ஒருத்தன் கிடைச்சா அமுக்கு அவனை அப்படின்னு சொல்லிட்டு அமுக்க போறாங்க. அதான் விஜய். விஜய்க்கு என்ன அப்படின்னோம்னா கூட்டணி அவசியம். ஆனா இவ்வளவு தூரம் சொல்லிட்டோமே, மதுரை மாநாடு வரைக்கும் போட்டு அவங்கள பரட்டிட்டோமே, இப்ப எப்படி போய் சொன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க? இங்கதான் விஜய் மாட்டின இடம். எல்லாத்தையும் சொல்லிட்டல்ல, நான் மறுபடியும் சொல்றேன், விஜய் எங்க போய் நிப்பாருன்றதையும் நான் சொல்றேன்.
நாங்க வந்துட்டு இன்னைக்கு பாஜக கொள்கையை எதிர்க்கிறோம். ஆனா அரசியல் கூட்டணிக்கு கொள்கை வேணாம், இலக்கு தான் முக்கியம். இதை விஜய் சொல்லுவார். இதுதான் அவருடைய கிறிஸ்துமஸ் செய்தியா இருக்கும். புரியுதுங்களா? ஏற்கனவே சொல்லிட்டேன், அதனால தான் சொல்றாரு. கிறிஸ்துமஸ் செய்தியா இருக்கும் பாருங்க. அது எடப்பாடி ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காருல்ல, கூட்டணிக்கு கொள்கை வேணாம், அரவணைச்சிக்க வேண்டியதுதான். அப்புறம் கூட்டணிக்கு என்னதான் வேணும்?
அவங்க சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல.
அவர் 21, இவர் ஒரு 18, நீ ஒரு 10, ஆக நம்ம எல்லாம் சேர்த்தா 49. காலி திமுக. இதுதானே நீங்க சொல்ல போறீங்க. 3 பேருக்கும் ஒரே நோக்கம் தானேங்க. விஜய் என்ன சொல்றாரு? ஸ்டாலின் ஆட்சியை ஒழிக்கணும். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? அந்த ஆட்சி கிட்ட இருந்து தமிழ்நாட்டை காக்கணும். அமித்ஷா என்ன சொல்றாரு? முதல்ல அந்த ஆட்சியை விட்டு ஆட்சியை தமிழ்நாட்டு அரசை நீக்கணும். இது 3 தான், 3 1 தானே. ஸோ இலக்கு நிச்சயம், இலக்கு முக்கியம். அப்படி வந்துடுவாங்க இவங்க. அதை டிசம்பர்ல கொண்டாடுவாங்க. அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் புள்ள யாரு சுழி. அதுக்கப்புறம் ஸ்லோகன்லாம் போடுவாங்க, ஒன்று ஒன்றா போடுவாங்க. அங்கே விஜய் பேசுகிறார், இங்கே நாம் முடங்குகின்றோம், தலைவர் அமித்ஷா அங்கே பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் எல்லாம் பெருசா பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கப்புறம் பாருங்களேன், ஒரு புது டீம் வந்துட்டு பிஜேபி அணி ஊடகங்களுக்கு வரும் பாருங்களேன். முடிஞ்சிருச்சு எல்லாம், டெல்லியிலேருந்து ஆரம்பிப்பாங்க. முடிஞ்சிருச்சு எல்லாம், தான் வந்துட்டார்ல விஜய் இந்தாண்ட. அப்புறம் என்ன இருக்குது பேசுறதுக்கு? நேரா எலெக்ஷனை வைக்க வேண்டியதுதான்.
எப்பாடுபட்டாவது திமுகவை நம்ம வந்து அகற்றணும் அப்படின்றதானே நோக்கம்.
ஆமா ஆமா, அதை தான் நானும் சொல்றேன்.
அந்த நோக்கத்துக்காக ஒன்றிணை போறாங்க.
இதை தான் சொல்லிட்டு கொண்டு அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? டேய், இந்த அறிவு உனக்கு ஏன் விக்கிரவாண்டி மாநாட்டில் வரல? இந்த அறிவு ஏன் உனக்கு மதுரை மாநாட்டில் வரல? இப்போ ஏன் வருது? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அதை விஜய்க்கான ஆபத்து.
தமிழக அரசியல் களமே
அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரு? எடப்பாடி பழனிசாமிக்கும் அமித்ஷாவுக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா விஜய்னால 10 ஓட்டம் வந்தாலும் 5 ஓட்டம் வந்தாலும் அவங்களுக்கு கெயின். ஆனா விஜயனுடைய கதை என்ன ஆகும்? முடிஞ்சு போயிடும்ல.
அவர் டெபுட்டி சிஎம் ஆகலாம், அவர் சிஎம்ஏ கூட ஆகலாம்.
அதான் இப்ப கணக்கு. 2 டெப்டி சிஎம், ஒரு தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு டெப்டி சிஎம், பாஜக இருந்து ஒரு டெப்டி சிஎம், சிஎம் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி. ஆனா அதை தேர்தலில் சொல்ல மாட்டாங்க. முடிவுகள் முடிவுகள் முடிவெடுக்கும் அப்படி போடுவாங்க. நல்லா இருக்கும் என் கூத்து, நல்லா இருக்கும். ஆனா எல்லாத்துக்கும் மக்கள் ஏமாறணும், அங்கதான் இருக்குது. இப்போ அவர் எவ்வளவு கூர்மையா பேசுறாரு பாருங்க. ஆதவ் அர்ஜுனா 16 நாள் குடும்பத்துல ஒரு துக்கம், நீங்க பேசுவீங்களா?
அதுக்கு முன்னாடி நியாயம் உண்மை தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னார். அப்பெல்லாம் வந்துட்டு துக்கம்லாம் வரல. இது இங்கே மெட்ராஸ் ஏர்போர்ட்ல இறங்கின உடனே துக்கம் வந்துருச்சு. ஆனால் 16 நாள், 16 நாளுக்கு உடனே நம்ம பத்திரிகையாளர் என்ன பண்ணாங்க அப்படிங்களா, அப்போ ஆயுத பூஜை கொண்டாடுங்களா அப்படின்ட்டான். புரியுதுங்களா? ஏங்க, ஒரு கட்சிக்காக ஒரு துக்கம் அப்படின்னோம்னா முதல்ல துக்கத்தை கடைபிடிக்க அடையாளமும் கட்சியினுடைய கொடி அரை கம்பத்துல பறக்க விடணும்ல. அந்த அறிவே இல்லையா உங்களுக்கு? அந்த அறிவே இல்லாத எப்படி நீங்க அரசியல் பண்றீங்க? தமிழ்நாடு ஒரு தேர்ந்த அரசியல் களம். விஜய் அவர்களே, தமிழ்நாடு ஒரு தேர்ந்த அரசியல் களம். நீங்க தேர்ந்த சினிமா களத்துல 25 பேருனுடைய முட்டல், அவங்க உங்களுக்கு கொடுக்குற முட்டு, அவங்களுடைய டெக்னிக்கல் திறன் எல்லாத்தையும் வச்சு நீங்க சக்சஸ்ஃபுல்லா வந்துட்டு நான் தான் ஜனநாயகன்ட்டேன். தமிழ்நாட்டில் என்ன பண்ணிட்டாங்க? அரசியல் களத்துல என்ன பண்ணிட்டாங்க? பெண் நாயகன் ஒரே பரட்டு பரட்டிட்டாங்க. இப்போ புரியுதுங்களா? இப்போ நீங்க ஜனநாயகன் போஸ்டர் ஓட்டிங்க, பக்கத்துல வந்துட்டு திமுக மற்றவங்களாம் பெண்ணநாயகன் அப்படின்னு போஸ்டர் ஓட்டுவாங்க.
இல்ல, ஒரு பக்கம் குடிசை எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, சுருட்டுக்கு நெருப்பு கேட்கிறார் எடப்பாடின்னு தினகரன் சொல்றாரு. இப்போ கரூர் சம்பவத்தை வச்சுதான் இவங்க வந்து கரூர் தமிழகத்தினுடைய அரசியல் கிழமை கரூருக்கு முன்னும் பின்னுமா மாறிடுச்சு, இதை வச்சு நாங்க ஜெயிக்க போறோம் அப்படின்னு தான் பாஜக அதிமுகக்கு நீங்க விஜய் வரணும்னு சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லாருமே சொல்லக்கூடியது என்னன்னா, கரூர் சம்பவம் தான் இங்க மைலேஜா இருக்கு.
இல்லை, பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படிதான் நிறைய சொன்னாங்க, எப்படி இப்படி சொன்னாங்க. கொடநாடு ஏதாவது தெரிஞ்சுது. இங்கே ஒன்று புரிஞ்சுக்கணுங்க, எதுவுமே வந்துட்டு நிகழ வேண்டிய எதுவும் நிகழாத ஒரு இடம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் இந்தியா. இயல்பா எது ஒன்று நிகழணுமோ அது இங்கே நிகழவே நிகழாது. போஃபோர்ஸ் பீரங்கி பேர ஊழல் வழக்கு டான் டான் பத்தி பத்தியா நாங்கள் எல்லாம் எடுத்து கடைசியில் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அந்த கொடுத்து சிபிஐ எல்லாத்தையும் கவுத்து விட்டு போயிட்டான். அப்படியேப்பட்ட நாடு இது. ஜெயலலிதாவினுடைய மரணத்தில் நிகழ்ந்தது மர்மம் என்ன? இந்த ஆளு ஓபிஎஸ். அங்க என்ன நடந்துச்சுங்க? ஆறுமுகசாமி கமிஷன், 6 மாதம் எக்ஸ்டெண்டட், 6 மாதம் என்ன நடந்துச்சுங்க? இது ரொம்ப சாதாரண தமிழ்நாட்டு மக்களுக்கு. அங்க துக்கம் வந்துச்சு, ஆமா, அதுல எதாவது நினைச்சிட்டு ஓட்டு போட்டணுமா? போய்கிட்டே இருப்பாங்க. இப்படியெல்லாம் ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னம்னா அந்த ஸ்டெர்லைட் போராட்டத்துக்காக நின்னவங்க தேர்தலில் நின்னாங்களா? அவங்க ஜெயிச்சாங்க? ஜெயிக்க மாட்டாங்க. கரூரில் நடந்தது அந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய சாவு, விஷச்சாராய சாவு. அது என்கிட்ட கருத்து கேட்கும் போது கேட்டாங்க, இது எப்படி விக்கிரவாண்டி தேர்தலை பாதிக்கணும்? சுத்தமாக பாதிக்காது அப்படின்னு. என்ன சார் இப்படி சொல்றீங்க? நம்ம மக்கள் அப்படிங்க, பக்கத்து வீடு தானே பத்திக்கிச்சு, தண்ணி கொடுத்தோமா தண்ணி கொடுத்தோம், அணைஞ்சுதான் அணையலை, அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? அடுத்த வேலையை பாருன்னு சொல்லிட்டு போவாங்க ஐயா.
அப்படி கவலைப்படுற ஜனங்கள்லாம் இவங்க கிடையாது. அப்படிலாம் கவலைப்பட்டிருந்தாங்கன்னா இப்படியாப்பட்ட அரசியல்வாதிகள்லாம் வந்திருக்க முடியுமாங்க? யோசிச்சு பாருங்க. இறக்குறான் விஜய் காரணம் இல்லை அப்படின்ட்டு 41க்கு 41 சொல்றாங்க. நம்ம தான் சமூக ஊடகங்கள் தான் பன்னீர்செல்வம் யாரு, அவர் அவன் பிள்ளைய பார்க்கவே வந்ததில்லை, கோடி திருட போயிட்டு கேஸ் போடுறான் அப்படின்னு நம்ம தான் சொல்றோம். எந்த ஊடகம் அது சொல்லுது அதை பத்தி? அங்க சொல்றான் டெல்லியில, அவரு தன்னுடைய பிள்ளைய இழந்தவர். அடே, அவன் பிள்ளைய 10 வருஷம் பார்க்கலடா, 7 வருஷம் பார்க்காத வேண்டாம். அவன் பொண்ணு, அவனுடைய அம்மா சொல்றாங்க, அவன் எதுக்கு வரான்? 20 லட்சம் ரூபாய், அவ்வளவுதான். இன்னொரு 10 லட்சம் ரூபாய். இது நம்மளுக்கு தெரியுது. ஊடகங்கள் ஏதாவது பேசியிருக்குது
இல்ல, உச்சநீதிமன்றமே அக்செப்ட் பண்ணிக்குது இல்ல?
இல்ல? உச்ச நீதிமன்றத்துல சொல்றதை வச்சுதானங்க. அதை எஸ்ஐஆர்லயே பாக்குறோம்ல. அப்படியே ஏதோ உருட்டி பரட்ட போறாங்கன்னு நினைச்சிட்டு கடைசி நேரத்துல வந்துட்டு பார்த்தோன்னா, நாடு முழுக்க நீங்க செய்யுங்க, இந்த அனுபவம் உங்களுக்கு உதவும் அப்படின்னு நேற்று ஒரு கவுத்தாங்க தெரியுமா? கவுத்துட்டான்டா அப்படின்னு வரல அது வடிவேலு, அந்த மாதிரிதான் அது. கவுத்துட்டா மச்சான் அப்படின்னு அந்த மாதிரிதான். அதெல்லாம் இந்த நாட்டுல சர்வ சகஜமா நடக்குங்க. புரியுதுங்களா? இங்க என்ன விஜய்க்கு சிக்கல்? அஸ்ராகாருக்கு தலைமையிலான அந்த எஸ்ஐடி எல்லாத்தையும் கொண்டாந்துரும், டேபிளுக்கு முடிச்சு வச்சிரும். இதுதான் இத்தனை மணி, இதுதான் இத்தனை மணி, இதுதான் இந்த நேரத்தில் நடந்துச்சு அப்படின்னு பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா அப்படியே எடுத்து எடுத்து இப்பெல்லாம் வராது பாருங்க. அந்த ஃபோட்டோ இதெல்லாம் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டான் போலீஸ். இதுக்கு மேலே ரொம்ப வராது. எல்லாத்தையும் அவங்க கோர்ட்டில் வைப்பாங்க. அங்கே வைக்கும் போது நல்லா ஸ்ட்ராங்காக வைப்பாங்க. அதுக்கு தான் விஜய் அவருடைய கூட்டத்துக்கு அச்சம், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கு தான் உச்சநீதிமன்றத்துக்கு போனது. அந்த ஆளு காசு இல்லாத பன்னீர்செல்வத்துக்காக ஒரு வழக்கறிஞர் வந்துட்டு டெல்லி அளவில் போயிட்டு வாதாடுறாருன்னா எப்படி? யார் ஏற்பாடு?
இல்ல திமுக இப்போ 2026ல ஒருவேளை இப்போ இவங்க வந்து எல்லாருமே கூட்டணி குறித்து தான் எல்லாருமே பேசிட்டே இருக்காங்க. போஸ்டர்ஸ் அடிக்க ஆரம்பிச்சாச்சு. எடப்பாடி ஒரு பக்கம் இருக்காரு, விஜய் ஒரு பக்கம் இருக்காரு. வாருங்கள் எடப்பாடியார்னு தவைக்கவனர் போஸ்டர் ஓட்டுறதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த ஒருவேளை இந்த கூட்டணி அமைந்தால் என்டிஏக்குள்ள விஜய் போறாரு அப்படின்னா பாஜக, ஏடிஎம்கே, தவைக்கான்றப்போ அது இந்த திமுக உள்ளடக்கிய கூட்டணிக்கு ஆபத்தா இல்லையா, ரிஸ்கா இல்லையா?
அதாவது எதனாலும் எழுந்துட்டு போகுது, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் என்னன்றதை நான் சொல்கிறேன். அவங்க ஒரு 21, நாங்கள் ஒரு 18, 39% அப்படி தானே அமித்ஷா சொன்னார். இப்போ விஜய் வந்துட்டார், அவர் ஒரு 10, ஸோ நாங்கள் 49 கிளீன். இதுதானே சொல்ல போறீங்க? மக்கள் அதை ரெஸ்பாண்ட் பண்ணணுமே, அதான் நான் கேட்குறேன். அந்த மாதிரி பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்தா ஒரு பலம் அப்படின்னம்னா, போன மக்களவை தேர்தலில் அவங்க ஏன் தனிச்சு நின்னாங்க ரெண்டு பேரும்?
So 1 + 1 is not 2. Work out ஆகாதுன்றதுனால தானே. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அரசியல் உளவியல் இருக்குங்க. அந்த உளவியல் எதையும் ஏற்றுக்காது. இங்கே தான் இவங்களுடைய கணக்கே இருக்குது. So 1 + 1 + 1 not 3 but 1 அப்படின்னு சொல்லி முடிஞ்சு போயிடும். பொறுத்துறது பாருங்க. இந்த மக்கள் சிந்திக்க மாட்டாங்க, இவங்க எல்லாருமே ஒரு ஓட் பேங்க் தான் அப்படின்னு அமித்ஷா நினைக்கிறாரு, எடப்பாடி நினைக்கிறாரு, விஜய் நினைக்கிறாரு, இன்னும் பலரும் நினைக்கிறாங்க.
நீங்க ஆரம்பத்திலேயே பேட்டிகளை நீங்க அங்கிருந்து தவைக்கிலிருந்து வெளியில வந்தப்பயே சொல்லிட்டீங்க, அதிமுக கூட நெகோஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க, அது செட் ஆகாது அப்படின்னு.
ஆமா ஆமா.
ஆனா இன்னைக்கு அது உறுதியாக போகுதுல்ல கிட்டத்தட்ட.
கால சிக்கலும் சூழலும் அரசியலை தீர்மானிக்கும் அப்படின்றத நான் அவனு சொல்லுவேன். சிக்கலும் சூழலும் தான். சிக்கல் என்னது நடந்தது, சூழல் என்ன, அதை ஒட்டி அரசியல். பாதுகாப்பு வேணும் விஜய்க்கு, சார் போறார். அரசியல் அப்படின்றது என்ன அப்படின்னம்னா, அது ஒரு சிந்தனை வழி இயக்கம் தான் அது. நான் சொல்றதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உண்மை அது அல்ல. நீங்கள் உள்வாங்கிக்கிட்டு அதை நீங்கள் அனலைஸ் பண்ண போறீங்க, அசிமுலேட் பண்ண போறீங்க, எது சரி எது தப்புன்னு பார்க்க போறீங்க. அதன் அடிப்படையில் உங்களுடைய ஓட்டு இருக்கும். இங்கே என்ன பிரச்சனைன்னா, நீங்கள் என்னதான் புத்திசாலியாக இருந்தாலும் போயிட்டு ஒரு பொத்தான அமுக்கணும் ஓட்டு போடுறதுன்னு. அங்கே வச்சுட்டான் எல்லாத்தையும். நம்ம நாட்டு பாப்பா இருக்கிறானே, ரொம்ப தூய்மையானவன். அங்க எவ்வளவு பெரிய மோசடி நடந்தது பீகார்ல. அவன் வந்துட்டு கோர்ட்ல சொல்றாரு, ஞானேஷ்குமார் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் சொல்லுது, வாக்காளர் பட்டியலை நாங்கள் தூய்மைப்படுத்தி விட்டோம்ன்றான். இதை விட ஒரு அண்டா புழுகு வேற எங்கேயாவது இருக்காய்யா? அப்படியேப்பட்ட நாடு இது. அதனால அவனும் கணக்கு போட்டு ஏமாத்த பார்க்குறான்.
நன்றி. பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.